வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும், குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு திருமறை குர்ஆனுடைய வசனங்களையும் நபிகளாருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த உரை நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உரையிலே கடந்த சில நாட்களாக மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்ற தலைப்பிலே பல்வேறு செய்திகளை நாம் குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக தெரிந்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினம் நற்செயல்கள் செய்யக்கூடியவர்கள் மனித படைப்புகளில் படைப்பினங்களிலேயே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தையும், அதே போன்று மக்களுக்கு நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கக்கூடியவர்கள் சிறந்த சமுதாயம் என்று சொன்ன திருமறை குர்ஆனுடைய வசனத்தை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இவர்கள் சிறந்தவர்கள், இந்த பண்பு கொண்டவர்கள் மனிதர்களில் மிகவும் சிறந்தவர்கள் என்று நமக்கு ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த வரிசையில அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு 11வது செய்தியாக. இந்த செய்தியை அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நம்முடைய விருப்பம் என்னவென்றால், நாம் எந்த துன்பத்துக்கும் ஆளாகிவிடக்கூடாது, நமக்கு எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது, நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நம்மில் ஒவ்வொருவருமே நாம் நினைப்போம். உண்மைதானே? நிம்மதியா வாழணும், சந்தோஷமா இருக்கணும், எந்த தீங்கும் நமக்கு வந்துவிடக்கூடாது என்று நாம் நினைப்போம்.
அதே போன்றுதான் பிற மக்களும் நினைப்பார்கள். நாம எப்படி நினைக்கிறோமோ அது மாதிரி தான் பிற மனிதர்கள் என்ன செய்வாங்க, நமக்கு எந்த துன்பம் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நாம நமக்கு எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது என்று எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி பிறரும் நினைப்பார்கள் என்று நாம் அதை முதலில் வழங்க வேண்டும். அதனால் நம்மால் பிறருக்கு எந்த துன்பத்தையும் நாம் விளைவித்து விடக்கூடாது, யாருக்கும் இடையூறு பண்ணிவிடக்கூடாது, யாருக்கும் எந்த தீங்கு இழைச்சிடக்கூடாது, யாருக்கும் எந்த மோசடியும் நாம் பண்ணிவிடக்கூடாது. இதுல நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த செய்தியில சொல்லி காட்டினாங்க. ஒரு முறை ஒரு நபித்தோழர் அவங்க தான் வந்து கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. என்ன கேட்கிறாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ் ஐயுல் இஸ்லாமி அஃலல். ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, முஸ்லிம்களில் சிறந்தவர் யார், முஸ்லிம்களிலேயே சிறந்தவர் யார் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, கால மன் சலிம முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. எவருடைய நாவிலிருந்தும், நல்ல கவனமா கேட்கணும், எவருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் மற்ற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்களோ அவரே முஸ்லிம்களில் சிறந்தவராவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்முடைய கரத்தால் யாருக்கும் நாம் துன்பம் விளைவித்து விடக்கூடாது, நம்முடைய நாவினால் யாருக்கும் என்ன செஞ்சிடக்கூடாது, நாம் துன்பம் விளைவித்து விடக்கூடாது. யாருடைய கரத்தாலோ நாவினாலோ பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்களோ அவர்தான் உண்மையில் சிறந்த முஸ்லிம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தியை நாம பலமுறை கேள்விப்பட்டிருப்போம், அப்படித்தானே? நிறைய பயான்கள்ல நிறைய உபதேசங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். கேள்விப்பட்டிருந்தாலும் இதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய மக்களா இருக்கணும். நம்முடைய கரத்தினாலோ நம்முடைய நாவினாலோ பிறருக்கு எந்த ஒரு தீங்குமே நாம் இழைத்து விடக்கூடாது. என்னால் இவன் அநியாயம் செய்யப்பட்டான், என்னால் இவன் பாதிக்கப்பட்டான் என்ற ஒரு நிலை இல்லாத அந்த நிலையில நம்முடைய மூத்து ஏற்படணும். யாருக்கு நாம தீங்கி விளைவித்து விடக்கூடாது, யாருக்கு நாம கஷ்டம் கொடுத்து விடக்கூடாது. நபிகளார் ஒரு முறை முஆது பின் ஜபல் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிய யமன் நாட்டுக்கு ஆளுநராக நியமித்து அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பக்கூடிய தருணத்துல ரசூலுல்லாஹ் ஊருடைய எல்லை வரைக்கும் கூட்டு வந்து விடுறாங்க, ஊருடைய எல்லை வரைக்கும் கூட்டு வந்து விடுறாங்க. அப்ப முஆதுக்கு சொன்னாங்க, முஆதே, இத்தகி தாவத்தல் மஸ்லூம், நீ அஞ்சிக்கொள், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீ அஞ்சிக்கொள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில எந்த திரையுமே கிடையாது. உன்னால் யாராவது பாதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், அவன் கையேந்தி விட்டான் என்று சொன்னால் அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆதுக்கு என்ன செய்றாங்க, சொல்லி அனுப்புறாங்க.
அப்ப அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நம்மால் யாரும் பாதிப்புக்கு உள்ளாகிவிடக்கூடாது, நம்மால் யாரும் கஷ்டத்துக்கு உள்ளாகிவிடக்கூடாது. இவற்றை காசை கொடுத்தேன், கொடுத்து ஏமாத்திட்டாரு, இவற்றை நம்பி ஒரு பொருளை அமானிதமா கொடுத்தேன், இன்னும் வரைக்கும் தரல, இவனால எப்படி நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், இவன் பேச்சா பேசலாம், இவன் நான் வாயை திறந்தாலே அவ்வளவு அசிங்கமா பேசுவானே என்று யாரும் நம்மை பார்த்து சொல்லிவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இந்த நிலையில் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். இந்த நிலையில நாம இருந்தோம் என்று சொன்னால், அதாவது நம்மால் பிறர் பாதிக்கப்படுறாங்க, நிறைய கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க, நிறைய அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நிலை இருந்துச்சு வைங்களேன், அல்லாஹ் சும்மா விட மாட்டான். மறுமையில கண்டிப்பா பழி தீர்த்துருவான். மறுமையில பைசல் பண்ணப்படும். நாளை மறுமையில நிறைய நன்மைகளோடு ஒருத்தர் வருவார், மூட்டை மூட்டையா கொண்டு வருவார், ஏராளமான நன்மைகளை அவர் கொண்டு வருவார். எல்லாரும் பார்த்து நினைப்பாங்களா, இவர் கன்ஃபார்ம்டு சொர்க்கம்தான், இவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார்னு நினைப்பாங்களாம். ஆனா வந்து நின்றா என்ன நிலைமை தெரியும்? இவரால் பாதிப்புக்குள்ளானவர்கள் உலகத்துல வாழும் பொழுது ஒத்த ஒத்தனா லைனை வந்து நிற்பான். இரவா என்னை திட்டான், எல்லாம் என்னுடைய பொருளை என்ன செஞ்சிட்டான், மோசடி பண்ணிட்டான், இவனால் நிறைய நான் பாதிப்புக்குள்ளா இருக்கிறேன் என்று நிறைய பேர் வந்து நிற்பாங்க. அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன செய்வான், காசு பணத்தை கொடுப்பானா? நீ இவரை திட்டுற மாதிரி நீ திட்டு நல்லா சொல்லுவானா? மறுமையில காசு பணமோ எந்த இதுவும் அங்கு பயன் தராது. அப்ப அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வானா, தொழுதிருப்பான், நோன்பு வச்சிருப்பான், நிறைய தான தர்மங்கள் பண்ணியிருப்பான், எல்லாத்தையும் எடுத்து அவனுக்கு கொடுப்பான். நன்மையெல்லாம் எடுத்து அவனுக்கு கொடுத்துருவான், டேலி பண்ணிடுவான். எல்லா நன்மையும் காலியே ஒண்ணுமே இல்லாம இருக்கும். அப்பவும் ஒருத்த வருவான், யா அல்லாஹ் என்ன இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்ட்டு. நன்மை எதுவும் இருக்கா? நன்மை எதுவும் இல்லை. அப்ப இவனுடைய தீமையை எடுத்து இவனுக்கு அல்லாஹ் கொடுத்துருவானா. கொடுத்து சொர்க்கத்துக்கு போவான்னு நினைத்த மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, இவனை நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு காட்சியை பார்ப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ரொம்ப தெளிவா நாம இருக்கணும். அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் நாம் எப்படி கண்ணும் கருத்துமா இருக்கிறோமோ அதே மாதிரி பிற மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்துல, அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள்ல, அவர்களிடத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாரும் நம்மால் பாதிப்புக்கு உள்ளாகிவிடக் கூடாது. ரொம்ப தெளிவா இருக்கணும். மௌத்துக்கு முன்னாடி பைசல் பண்ணிடணுங்க. எப்ப மௌத்து வரும்னு நமக்கு தெரியாது, எப்பன்னு தெரியாது. காலங்கள் வெகு வேகமாக ஓடுகிறது. 24 பார்த்தோம், 25 வந்துருச்சு. வந்து இப்ப ஒரு மாசம் கழிய போகுது, இந்த ஜனவரி ஓட போகுது. இப்படியே நம்ம நிரந்தரமா இருந்துட மாட்டோம். அப்போ காலங்களும் ஓடுது, நம்முடைய உயிரையும் அல்லாஹ் எப்ப எடுப்பா நமக்கு தெரியாது. அப்ப அதுக்குள்ளாக நாம் என்ன செய்யணும், இது மாதிரியான ஒரு நிலை இருந்தோம்னு சொன்னா இதை நாம் திருத்தி கொண்டு யாராவது நம்மால் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவர்களிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தணும். மன்னிப்பு கேட்போம், குறைந்து விட மாட்டோம். குறைஞ்சிருவோமா? மறுமையில ஜெயிப்போம். அப்ப இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாருடைய கரத்தாலோ நாவினாலோ பிற முஸ்லிம்கள் தொல்லை பெறாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இதை உணர்ந்து இந்த பட்டியல்ல மனிதர்களில் சிறந்தவர்கள், முஸ்லிம்களில் சிறந்தவர்கள் என்ற இந்த பட்டியலில் நாமும் இடம்பெறுவோம். அப்படி இடம்பெறக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.